நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Karaikudi Vidyagiri பள்ளியில் இன்று மழலையர்களுக்கான பட்டமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி தாளாளர் சுவாமிநாதன் அனைவரையும் வரவேற்றார். பள்ளி முதல்வர் ஹேம மாலினி சுவாமிநாதன் ஆண்டறிக்கை வாசித்தார். கல்வி குழுமத் தலைவர் கிருஷ்ணன், பொருளாளர் முகமது மீர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ரம்யா, முகுந்த் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பட்டங்கள் வழங்கியும் சிறப்பிடம் பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கியும் பாராட்டினர். பின்னர் மழலையர் கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மழலையர் குழந்தைகளும் பெற்றோர்களும் திரளாக கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்தனர்.
நம்ம எல்லாரும் கை தட்டி மகிழணும். ஏன்னா பெரிய பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துடலாம், சின்ன
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.